Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையும் சத்தும் மிகுந்த கருவேப்பிலை பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த பொடி ஒன்று இருந்தால் போதும், காலையில் சட்னி சாம்பாரே வைக்க தேவையில்லை. வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கை அளவு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ஈரம் போக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு பெருங்காயம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 கப் உளுந்து, அதே கப்பில் அரை கப் கடலைப்பருப்பு, 6 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு சின்ன லெமன் அளவு புளி. இதுதான் தேவையான பொருள். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு முதல்ல எடுத்து வச்சுருக்கிற உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். அப்போ தான் கருகாமல் இருக்கும். நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையே வேறொரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்தா தான் ஒரே மாதிரி வறுபடும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துடலாம். அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தை வறுத்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எள் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். எள் போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலையை போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நிழல்லையே காய வச்சோம்னா ஈரமெல்லாம் போயிடும். ஆனால் நிறம் மாறாமல் இருக்கணும். அப்போ தான் கருவேப்பிலை பொடி கலர் நல்லாயிருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சலசலன்னு சத்தம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். அதோடவே எடுத்து வச்சுருக்கிற கல்லுப்பும் போட்டு வறுத்துடலாம். அப்போ தான் மிளகாயில் நெடி வராமல் இருக்கும். அது கூடவே எடுத்து வச்சுருக்கிற புளியும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாவையும் வேற ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது 1 கப் நிலக்கடலை போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறேன். வறுக்காமல் இருந்தால் நீங்கள் வறுத்து சுத்தம் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக கருவேப்பிலை பொடி ரெடியாகிருச்சு. குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த மாதிரி பொடி கொடுக்கறது ரொம்ப நல்லது. கருவேப்பிலையில் நிறைய சத்து இருக்குது, அயன் சத்து நிறையா இருக்குது, நார் சத்தும் இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலை நம்ம மற்ற கூட்டு, பொரியல், ரசம்னு எதில் போட்டாலும் எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி பொடியாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த பொடியை வச்சு கருவேப்பிலை சாதம் கூட செய்யலாம். வெங்காயம் மிளகாய் வணக்கிட்டு சாதத்தில் போட்டு கிளறி கொடுத்து விடலாம். லஞ்ச் பாக்ஸுக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு நெய் கலந்து சாப்பிட ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.